Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, திதி பிரதமை, சனிக்கிழமை, புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம். வாராகி அன்னைக்கு ஆஷாட நவராத்திரி முதல் நாள் இன்று ஆரம்பம். ஆஷாட நவராத்திரி என்பது வாராகி அன்னைக்கு ஒன்பது நாட்கள் நடைபெறும் நவராத்திரி. இதில் பங்கு கொள்பவர்களுக்கு எதிரிகளிடமிருந்து எதிரிகளால் தொல்லை இருக்காது, அப்புறம் வந்து நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்குது. அது வந்து எங்கள் கோயிலில் நாங்கள் செய்கிறோம். சொந்தமாக அம்பத்தூரில் கோயில் இருக்குது. அதில் வந்து இந்த ஒம்பது பத்து நாட்களையும் விழாவாக நாங்கள் பண்ணுறோம். இன்றைய ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன். இவங்களுக்கு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ், இவங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் குரு. அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதில் இந்த நாள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களால் அனுகூலம் ஜாஸ்தி. அலுவலக பெண்களாக இருக்கலாம், வீட்டில் இருக்க பெண்களாக இருக்கலாம், அவங்களால் அனுகூலமான பல நல்ல பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்க போகிறது. இன்றைக்கி ஏதாவது புதுசாக துணி வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி போய் வாங்கலாம். அதுக்குண்டான எல்லா நல்ல அமைப்பும் இன்றைக்கி இருக்குது. அதுபோக தன லாபம் உண்டு. ஏதாவது எப்பாவது கொடுத்துருப்பீங்க, அவங்களே ஞாபகம் வச்சு திருப்பி தருவாங்க, அது பெரிய விஷயம். அந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நடக்க போகிறது. இவங்களுடைய ராசிக்கு வந்து பதினோராம் இடத்துல சனி, அது ரொம்ப அனுகூலமான பலன்களை தரும். மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இதெல்லாம் வந்து சனி பகவான், சூரிய பகவான் இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான பலன்களை தரக்கூடிய இடம். அப்படி பார்த்தீங்கன்னா பதினாறாம் இடத்துல இருக்க சனி வந்து தொழில் மூலியமாகவும் அல்லது வேலை, அதாவது புதுசாக வேலை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், வேறு வேலை ட்ரை பண்ணுறேன், அந்த மாதிரியானவங்களுக்கும் இன்றைக்கு வந்து ரொம்ப நல்ல அனுகூலமான நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. சனியால் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும், எங்கடா வைக்கிறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல சுபமான நல்ல பலன்கள் கொண்ட நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஜென்மகுரு. ஜென்மகுரு வரும்போது ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே ராமராவாக இருக்கிறோம் இல்லையே? அதனால் ஒன்றாம் இடத்து குருவை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் குருவுடைய பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இதெல்லாம் பார்க்குறாரு. குழந்தைகளுக்கு நல்லது. ஏழாம் இடம் மனைவி வகையில் லாபங்கள் உண்டு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பனார் வகையில் அனுகூலங்கள் நிறையவே உண்டு. ஸோ இந்த குரு வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தரப்போகிறாரு. ரெண்டாம் இடத்துல இன்றைக்கி உங்களுக்கு சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் புதிய முயற்சிகள் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, வேண்டாம், ஏன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். இது வந்து புதுசாக ஏதாவது பண்ணிங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வீணாக போய் ஒரு காரியத்தை இறங்கிட்டு அது வந்து எனக்கு நடக்கலை, பண்ணி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இன்றைக்கி வரலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனாவசியமாக பண செலவு கொஞ்சம் வந்து இழுத்துட்டு போகும். தெரிஞ்சவங்களை பார்த்தேன், அது பார்த்தேன், இது பார்த்தேன், அவங்களோட ஹோட்டலுக்கு போனேன், இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மிதுன ராசிக்காரர்கள் ராசி அவங்களுடைய வீட்டிலேயே தான் அந்த கட்டம், அந்த கட்டம் தான் நாங்கள் வீடுன்னு சொல்லுவோம். அதிலே தான் வந்து சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் என்ன சொல்கிறது, மூட் அவுட் ஆகுங்க. ஒன்றாம் இடத்துல நம்ம அந்த மூளைக்கு அதிபதியே வந்து சந்திரன் தான். அதான் சிந்திக்கிறதுக்கு சிந்தனைகள் கற்பனைகள் எல்லாத்துக்குமே வந்து சந்திரன் தான் போது அவரே உங்களுடைய ராசியில் உட்காரும்போது உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது கற்பனைகள்லாம் வரும். நீங்களாக ஒரு சில கற்பனைகள் பண்ணிப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். போஜன சுகம், சாப்பாடு வந்து இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு அமைப்பாக இன்றைக்கி உங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும். எங்கேயோ ஒரு விருந்துக்கு போவீங்களான்ட்டு இருக்குது. நண்பர்களோட ஹோட்டலுக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கலாமா அப்படின்னா கொஞ்சம் பாக்கியஸ்தானத்தில் சனி உட்காரும்போது பாக்கியங்கள் குறையும். உங்களுடைய பேர், உங்களுடைய இதில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நல்ல பேர்லாம் கொஞ்சம் தடங்களாகும். தகப்பனார் வழியில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் வரும் சனியினுடைய சஞ்சாரத்தினால. கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் பன்னெண்டில் இருந்தால் தன வரவு சார். பன்னெண்டில் இருக்கலாம், ரெண்டில் இருக்கலாம். இப்படி நம்ம ராசிக்கு முன்னையும் பின்னையும் சந்திரன் வரும்பொழுது கட்டாயம் பண வரவு இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. பன்னெண்டாம் இட சந்திரன் வந்து சின்ன சின்ன செலவுகள், தேவையில்லாத செலவுகள் எடுத்து இது வாங்கியிருக்க வேண்டாமோ, வாங்கிட்டு வந்தப்பறம் வீட்டில் டோஸ் விடுவாங்க, இதை போல் இதை வாங்கிட்டு வந்தே அப்படிங்கிற மாதிரி. அதனால் புதுசாக ஏதாவது அனாவசியமான பொருட்கள் எல்லாம் இன்றைக்கி வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. அதேமாதிரி உங்களுக்கு வந்து சனி வந்து எட்டில் இருக்குது. கடகராசிக்காரர்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. கனி அஷ்டமத்தில் போயிட்டால் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அஷ்டம சனி கொஞ்சம் படுத்த தான் செய்யும். நீங்கள் புதிய முயற்சிகளை எடுத்து யார்ட்டையாவது புதுசாக நம்பி போனீங்க, அவங்க கை கொடுக்கல அப்படின்லாம் வருத்தப்படக்கூடாது. அஷ்டமத்து சனி வந்து கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கத்தான் செய்யும். ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் விடாமல் கும்பிட்டுக்கிட்டே இருங்க. இந்த அஷ்டம சனிலாம் ஒன்றுமே பண்ணாது உங்களை. சிம்மராசி, சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல சந்திரன். பதினோராம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா எவ்வளோ நல்ல அருமையான விஷயம் தெரியுங்களா? அந்த ஒரு அமைப்பே பார்த்தீங்கன்னா பதினொன்றில் சந்திரன் வந்து நல்ல லாபங்களை கொடுப்பார். புது புது உறவுகள், நண்பர்கள் இவங்களெல்லாம் இன்றைக்கி சந்திப்பீங்க. வீட்டுக்கே கூட அவங்க வரலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம். தன லாபம் நிறைய இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது க நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்க, வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கனாலும் அந்த அமௌண்ட் வந்து சேரத்துக்கு உண்டான வழிவகைகள் இருக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு வேறு ஒரு இன்னொரு பா பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு. குரு பத்தில் இருக்கும்போது பதவி பறிபோகணும், அதெல்லாம் கிடையாது. பதவி மாறும். நீங்கள் ஏதாவது நல்ல வேலை ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக இன்றைக்கி அமையும். ஏழாம் இடத்துல சனி.
ஏழாம் இடத்துல சனி இருந்தால் என்ன ஆகும்னா குடும்ப சனி, கண்டக சனின்னு சொல்லுவோம். அதனால் என்னன்னா இந்த அனாவசியமான சர்ச்சைகளை வந்து குடும்பத்தில் தவிர்க்கிறது ரொம்ப அருமையான விஷயமா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். கன்னிராசி பத்தாம் இடத்துல சந்திரன். கன்னி வந்து பத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு அருமையான அமைப்பு என்னென்னா உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு ஜாஸ்தியாகும். எப்படி வார்த்தைகளுக்குன்னா உங்களுடைய கமாண்டிங் வாய்ஸ், இது செய் அது செய் அப்படின்போது ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும் உங்களுடைய வீட்லையாக இருக்கட்டும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மிக அருமையான நல்ல பலன்கள் இன்றைக்கி கிடைக்க போகிறது. ஏதாவது ஒரு புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ட்ரை பண்ணலாம், இவரை போய் பார்த்தா நல்லா இருக்குமே பண்ணுங்க, அது கூட நல்ல அருமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரெண்டாவது, குரு வந்து உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கார். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவோம். அதாவது கஷ்டத்திலிருந்து ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, கடன் நிவாரணம், கொடுத்த காசு திரும்பி வரும். அதுமாதிரி வந்து கல்யாணத்தை பற்றி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது சக்ஸஸ் ஆகும். புத்திரபாகியத்தை பற்றி நல்ல செய்திகள் வரும். திருமணம், இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் ஒன்பதில் குரு இருக்கும்போது கட்டாயம் இந்த இயர் எண்டுக்குள்ளே திருமண வாரத்துக்கு உண்டான எல்லா வாய்ப்பு வசதிகளும் இருக்குது. ஆறாம் இடத்துல சனி வேறு. ஆறில் சனி இருந்தால் அவ்வளோ நல்ல விஷயம். ராசிக்கு ஆறில் சனி இருந்தால் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் எதிரிகள்லாம் அடங்குவாங்க. தொழில் மறைமுக எதிரிகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து அடங்கிடுவாங்க இந்த டயத்தில். ரொம்ப அருமையான நல்ல நாள். துளாராசி ஒம்போதில் சந்திரன். ஒம்போதில் சந்திரன் இருந்தால் நல்ல அருமையான வாய்ப்பு. பாக்கியஸ்தானத்திலே சந்திரன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படுதல், அனைவரும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுவாங்க, உங்களுடைய ஐடியாஸ் நல்லா இருக்குன்னு உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வரும்போது வயிற்றில் கொஞ்சம் லேசாக கரெக்டான பிரச்சனைகள் வரலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு காணப்படுது. வயிற்று வலி இருக்குது சார், கொஞ்சம் மேலே இந்த இடத்துல வலிக்குது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளாக கூட இருக்கலாம். அதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக பயந்துக்க வேண்டாம். இன்றைய தினம் அதுக்குண்டான ஒரு சின்ன இண்டிகேஷன்ஸ் தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா அஷ்டமத்தில் குரு, எட்டில் குரு இருக்கும்போது காசு கொஞ்சம் வர்றது கஷ்டப்படும் சார். எட்டில் குரு வந்துன்னா பைசா வர்றது கொஞ்சம், நீங்கள் வேலையெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க, நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு வா, அப்புறம் பார்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான நேரம். ஐந்தாம் இடத்து சனி கொஞ்சம் தைரியத்தை கொடுப்பார், நல்ல அருமையான தைரியம். இந்த நேரம் வந்து உங்களுக்கு தைரிய ஸ்தானத்தில், அதாவது அந்த தைரிய வீரியம்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடம் வந்து பாக்கியம், புத்திர பாக்கியம் அண்ட் பூர்வ புண்ணியம் இதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல சனி உட்கார்ந்தாலும் உங்களுக்கு நல்ல தைரியமான முடிவுகளெல்லாம் நீங்கள் தொழிலையோ வேலையிலையோ எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். முறை உலகமே எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா எல்லா சேனல்லையும் சொல்கிறது தான், நீங்கள் ஒன்றும் வாய் பேசாதீங்க, பேசாமல் இருங்க, மறந்துடுவீங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். அதனால் நீங்கள் உங்களை நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த சேனல் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்றும் பெருசாக நீங்கள் புதுசாக எதையும் ஆரம்பிக்காதீங்க, அது ஒன்று தான். புது முயற்சிகளை தவிர்த்துட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை மட்டும் பண்ணிகிட்டே போங்க. அஷ்டம சந்திரன், அஷ்ட சந்திராஷ்டமம் வந்து உங்களை ஒன்றுமே பண்ணாது.
ஆனால் ஏழாம் இடத்துல குரு வரும்போது பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகள்லாம் கை கொடுமே, லவ் இதெல்லாம் செட் ஆகும். லவ் வந்து லவ் பண்ணுற நியாயமான ஒரு கரெக்டான ஒரு நபர்கள் லவ் பண்ணும்போது அவங்களுக்கு உண்டான முயற்சிகளுக்கு இன்றைக்கி வெற்றியை குரு பகவான் நிச்சயமாக தருவார். அப்போது நல்லவர்களுக்கு தான் அவர் ஹெல்ப் பண்ணுவார். சும்மா அப்படி டைம் பாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ண மாட்டார். அடுத்தது நாலாம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி இருக்கவங்களுக்கு எட்டாம் இடத்து சனியினுடைய பாதி தொந்தரவு இருக்கும். வேலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அடங்கி போகிறது நல்லது. தனுசு ராசி ஏழாம் இடத்துல சந்திரன். இன்றைக்கி வந்து உங்களுடைய திருமண முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும் சார். நீங்கள் இப்போ பொண்ணு பார்த்துட்டு வந்தீங்க, இல்லை மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாங்க, இந்த ராசி பெண்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான எல்லா அமைப்புகளும் இன்றைய தினம் காணப்படும். அதே சமயம் நல்லா தூங்கி எழுந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து அது வேலைக்கு போயிட்டு வரவங்க நல்லா ரொம்பவும் உடம்பை மெயின்டைன் பண்ணணும், அதாவது ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நாள் ரொம்ப அருமையான அமைய போகிறது. ஆறில் குரு இருக்குது. ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு அந்த உட்கார்ந்தாருன்னா அந்த இடத்த வளர்த்து விட்டுருவார். குரு வந்து ஒரு ஸ்தானத்தில் உட்கார்றாருன்னா அந்த இடத்த வந்து வளர்த்து விட்டுருவார். சனி வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார்றாருன்னா அந்த இடத்துடைய பலன்களை ஒரு வழி பண்ணிடுவார். இதுதான் பேஸு. அப்படி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு, அதனால் கொஞ்சம் நோய் நொடி இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு தலை காட்டலாம், அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. மூணாம் இடத்துல சனி, தொழில் ரீதியாக ரொம்ப அருமையான நல்ல முடிவுகள்லாம் நீங்கள் இன்றைக்கி எடுப்பீங்க. ரொம்ப நல்ல நேரம் சார். மூணாம் இடத்துல சனி இருந்தால் அவ்வளோ தொழிலுக்கெல்லாம் நமக்கு நல்லது. புதிய முயற்சிகள்லாம் மேற்கொள்ளுங்க, வெற்றி கிடைக்கும். மகர ராசிக்கு ஆறில் சந்திரன், ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கலாம் சார், இருக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நோயெல்லாம் இதில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் வரக்கூடிய நல்ல அருமையான நேரம். அதே சமயம் எதிரிகளை நீங்கள் இன்றைக்கி இந்த நிமிஷம் இந்த இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா எந்த முயற்சி பண்ணியாவது அடக்கிடுவீங்க, இல்லை அவங்க உங்களை பார்த்து பயந்து ஓடுவாங்க. மாதிரி சத்ருநாசம், அதாவது எதிரிகளை வந்து ஒழி ஒழிக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு அஞ்சில் குரு சார். மகர ராசிக்காரர்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த ஏழரை சனிலாம் செட்ரேட் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ணியிருக்காது. இருந்தாலும் பெரிய அளவு மாதிரி சின்ன சின்ன இடத்துல ஏமாந்துருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியாது. ஏமாற்றம் ஏமாற்றம் தான், அதெல்லாம் ரெக்கவர் ஆகிற நேரம் சார். ஐந்தாம் இடத்து குரு வந்து உங்களுடைய பஞ்சங்களை தீர்ப்பார். ஐந்தில் குரு வரும்போது பஞ்சமெல்லாம் பறந்து போகுன்றது சாஸ்திரம், அதை பார்த்துக்கணும். சனியும் வந்து ரொம்ப அனுகூலமான இடத்துல இருக்கார். சனி வந்து ஆட்சியாக இருக்கார், ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணமே இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பொய்ன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டு இருக்கும், ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் ஆகிட்டு இருக்கும். கும்பராசிக்கு அஞ்சில் சந்திரன், அஞ்சில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்தா நல்லது. பூ அதாவது போன ஜென்மத்தில் வந்து பாவ புண்ணியங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அஞ்சாம் இடத்துல வந்து ஜாதகத்தில் கெட்ட கிரகங்கள் உட்கார்ந்தா பாவம் பண்ணியிருக்காங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். நல்ல கிரகங்கள் உட்கார்ந்தா பொ புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவோம். அல்லது குரு பார்வை இருந்தாலும் நல்லதுன்னு சொல்லுவோம். அதனால் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், கும்பராசிக்காரர்களுக்கு புத்திரபாகியம் வேண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். அதே மாதிரி கல்யாணத்துக்கு அதாவது மேரேஜ் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் சார், பொண்ணு பார்த்துட்டு போனாங்க, அந்த மாதிரி எடுத்த நியூஸும் நல்ல செய்தியாக இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயம் புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மீனராசிக்கு நாலில் சந்திரன், நாலாம் இடத்து சந்திரன் வந்து கொஞ்சம் க கிரிட்டிக்கலாக தான் கொடுப்பார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்விம்மிங் பூல் போகிறீங்க, கடல் பக்கம் போகிறீங்க, அந்த மாதிரி தண்ணியில் கண்டவன் தண்ணியில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதே சமயம் உறவினர் வகையில் உடம்பு சரியில்லை, நோய் நொடி அந்த மாதிரியான செய்திகளும் சில பேருக்கு வந்து சேரலாம். அனாவசியமான செலவுகள் வந்து உங்களுடைய பர்ஸை காலி பண்ணலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். அதே சமயம் மூணாம் இடத்துல குரு, குரு மூணில் இருக்கலாமான்னா கொஞ்சம் அவர் ஒன்றும் ராசிநாதன் போய் மூணில் மறையிறது உங்களுக்கு கொஞ்சம் செட்பேக்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரியான முயற்சிகள், அதாவது மூணாம் இடத்துக்கு குரு கொடுக்கக்கூடிய புத்திரபாகியம், திருமணம் இது போன்ற இதுங்களுக்கு வந்து கொஞ்சம் தடையாக இருக்க போகிறது. பன்னெண்டில் சனி, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு தடவை நீங்கள் திருநள்ளாறு போய் சனி பகவானை தரிசனம் பண்ணிட்டு, சனி பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு மேலே அதனுடைய லீடர் யார் அங்கே, சக்கரவர்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரர் சிவன் தான். அதில் சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல டேர்னிங் நிச்சயமாக இருக்கும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். ஜெனரலாகவே கேட்குறாங்க, இந்த திதி நட்சத்திரம்லாம் சொல்கிறீங்களே எதுக்கு சார் அப்படின்னா, திதி வந்து பெரியவங்களுக்கு திவசம் கொடுப்பாங்க, அதுக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ ஒருத்தர் இறந் இறந்துடுறான்னு வச்சுக்கோங்க, அவங்க இறந்த நேரத்தை வச்சு அந்த திதியை கணக்கு பண்ணி வருஷா வருஷம் அவங்களுக்கு திதி கொடுக்குறது, அதுதான் நம்ம காலையில் சொல்கிறோம். எடுத்தோடனே திதி வந்து இந்த நேரத்தில் இருக்குது, இந்த நேரத்தில். அது மாதிரி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அது பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் சார் இது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நட்சத்திரத்தை வந்து புனர்பூசம் அப்படின்னும் போது அந்த குழந்தை பிறப்பு இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரிஞ்சு இதை தே நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அன்றைய தினம் இந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தைக்கு புனர்பூசம் நீங்களே சொல்லிடலாம். அதுதான். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.